kashmir இன் pahalgam இல் பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தாய்பா அமைப்பின் கிளை பிரிவான ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். நாட்டையே உலுக்கி போட்ட இந்த சம்பவம் குறித்து அடுத்தடுத்து அதிர்ச்சி தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கிறது. கொல்லப்பட்ட இருபத்தாறு பேரில் கர்நாடகாவின் சிவமோகாவை சேர்ந்த மஞ்சுநாத்தும் ஒருவர். அவர் தனது மனைவி பல்லவி மற்றும் மகனுடன் pahalgam உக்கு சுற்றுலா சென்றிருந்தார். சம்பவம் நடந்தபோது நான்கு ஐந்து பயங்கரவாதிகள் அவர்களை சுற்றி வளைத்தனர். மஞ்சுநாத்தை சுட்டுக் கொன்றனர். மனைவி பல்லவி கண்முன்னே இந்த கொடூரம் அரங்கேறியது. கதறி அழுதபடி இந்த சம்பவத்தை பல்லவி விவரித்தார். அவர் கூறியது, நானும் கணவரும் மகனை கூட்டிக் கொண்டு kashmir இன் pahalgam உக்கு டூர் சென்றோம். சம்பவம் நடந்தபோது மதியம் ஒன்று முப்பது மணி இருக்கும் என்று நினைக்கிறேன். என் கண் முன்பாகவே கணவரை சுட்டுக் கொலை செய்தார்கள். உள்ளூர் மக்கள் மூன்று பேர் என்னையும் மகனையும் மீட்டு சென்றனர். மொத்தம் நான்கு பேர் எங்களை தாக்கினர். என் கணவனை கொன்றதும் திகைத்து போனேன். கணவனை கொன்றுவிட்டீர்கள், என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று பயங்கரவாதிகளிடம் கதறினேன். அவர்களில் ஒருவன், உன்னை கொல்ல மாட்டேன், நடந்ததை மோடியிடம் போய் சொல்லு என்று கூறினான். பயங்கரவாதிகள் இந்துக்களை குறிவைத்தது போல் தோன்றியது என்று பல்லவி கூறினார். என் கணவர் இறந்துவிட்டார் என்று இப்போது வரை நம்ப முடியவில்லை. இது வெறும் கனவாக இருந்துவிடக் கூடாதா என்று பல்லவி கண்ணீர் விட்டு அழுதார். pahalgam வருவதற்கு முன்பு மஞ்சுநாத் பல்லவி குடும்பம் மகிழ்ச்சியுடன் kashmir இன் மற்ற பகுதிகளை சுற்றி பார்த்தது. இதற்கு முந்தைய நாள் தால் ஏரியில் ஷிகாரா படகில் சவாரி செய்தனர். அதோடு தால் ஏரியில் உள்ள படகு வீட்டில் தங்கவும் செய்தனர். அங்கு தாங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம் என்பதை அவர்கள் சோசியல் மீடியாவில் வீடியோவாக வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் மறுநாள் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பல்லவியின் கணவர் மஞ்சுநாத் கொல்லப்பட்ட கொடூரம் நடந்தது.